பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
நமஸ்காரம் ஐயா. நமஸ்காரம் குருதேவரே. என்னுடைய பெயர் ராகவேந்திரன். என்னுடைய ஊர் கொரட்டை கிராமம், திருப்பத்தூர் மாவட்டம். இன்று செவ்வாய்க்கிழமைக்குரிய மகாமந்திர தியானத்தை செய்தேன். அதாவது மணிப்பூரகத்தில் கவனம் வைத்து மகாமந்திரத்தை முதலில் கேட்டேன். பிறகு அந்த மந்திரத்தை மனதார நினைத்தேன். அந்த இடத்தில் கவனம் வைத்து அதில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் தலை சாய்ந்தது. இரண்டாவதாக அடிவயிற்றிலிருந்து எல்லா புறமும் ஒரு ஒளிக்கீற்று போல் ஓரளவு செல்வதை பார்த்தேன். மூன்றாவது அடிவயிறு மலர்ந்திருப்பதை உணர்ந்தேன். நான்காவது அக்னியை உணர்ந்தேன். தியானம் நன்றாக இருந்தது. பிறகு காலை எனக்கு கடுமையான பசி ஏற்பட்டது. பகல் பொழுதில் செய்ய வேண்டிய வேலைகளை சீக்கிரமாக செய்தேன். என் சகோதரன் என் தாயுடன் நான் பேசாதிருந்தேன். அவர்களே வந்து என்னுடன் பேசினார்கள், நானும் பேசினேன். என்னுடைய வேலையை முழு ஈடுபாடோடு உற்சாகத்தோடு செய்தேன். புதிய நபரிடம் கூட ரொம்ப நாள் பழகியது போல் நான் நடந்து கொண்டேன். இன்று என்னிடம் ஜோதிடம் கேட்டவருக்கு சரியாக பதில் சொன்னேன். உற்சாகமாக சந்தோஷமாக பதில் சொன்னேன். அவர்களும் ரொம்ப நாள் என்னுடன் பழகியது போல் பழகினார்கள். இன்றைய நாள் எனக்கு மிகவும் நல்ல நாளாக அமைந்தது. மிக்க நன்றி. எனக்கு இந்த அனுபவம் ரொம்ப புதிதாகவும் அற்புதமாகவும் இருந்தது. இந்த அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.